அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வல் ஆகிபத்து லில் முத்தகீன், அஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா நபியில் முர்சலீன் வ ஆலிஹி வ அஸ்ஹாபிஹி அஜ்மஈன். அம்மா பாத். ஃபகத் கால அல்லாஹு தஆலா ஃபில் குர்ஆனில் கரீம் வல் ஃபுர்கானில் மஜீத் பாத் அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம் பிஃபத்லி பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். ஹுர்ரிமத் அலைக்குமுல் மைத்தது வத்தமு வலஹ்முல் ஹின்சீரி வமா உஹில்ல லிகைரில்லாஹி பிஹி வல் முன்ஹனிகத்து வல் மௌகூதத்து வல் முத்தரத்தியத்து வன் நதீஹா. சதக்கல்லாஹு அலியுல் அலீம். அளவற்ற அருளாளன் நிகரற்ற அன்புடையவன் அல்லாஹ்விற்கு எல்லா புகழும். நம்ம இறுதி மேலான நமது தலைவர் ஹதரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அவர்களை பின்பற்றிய சத்திய சஹாபாக்கள், நாதாக்கள், ஷஹதாக்கள், முழு உலக முஸ்லீமான ஆண்கள் பெண்கள், குறிப்பாக இந்த தராவீஹ் தொழுகையில் ஒன்று கூடியிருக்கின்ற நம் அனைவரின் மீதும் வல்ல இறைவன் அல்லாஹு தாலாவுடைய சாந்தியும் சமாதானமும் என்றும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாக. ஆமீன். ரபிஷ் ரஹ்லி சத்ரி வயசிர்லி அமரி வஹதுல் உக்தத்த மின் லிசானி யஃப்கஹு கௌலி. அல்ஹம்துலில்லாஹ். அன்பிற்குரிய சகோதர பெருமக்களே, ஒவ்வொரு நாளும் தராவீஹ் தொழுகைக்கு பிறகு அல் குர்ஆனும் நவீன அறிவியலும் என்ற தலைப்பின் கீழே அறிவியல் சார்ந்த தகவல்களை நாம் பார்த்து வருகிறோம். இன்றைக்கு நவீன அறிவியல் எதை புதிய கண்டுபிடிப்பு என்பதாக பேசுகிறதோ, இது எல்லாமே 14 நூற்றாண்டுகளுக்கு முன்பாக பேசப்பட்ட பழைய செய்திதான். குர்ஆன் பேசிய செய்திகளைத்தான் இன்றைக்கு நவீன அறிவியல் புதிது புதிதாக கண்டுபிடித்து கொண்டிருக்கிறது என்ற கோணத்தில் சில தகவல்களை பார்த்து வருகிறோம். அந்த அடிப்படையில் இன்றைக்கு ஓதப்பட்ட மாஇதா என்ற அத்தியாயத்துடைய மூன்றாவது வசனத்தில் மனிதருடைய உணவு முறைகள் பற்றி அல்லாஹ் தஆலா பேசுகிறான். எந்தெந்த உணவுகளை சாப்பிடலாம், எந்தெந்த உணவுகளை சாப்பிடக்கூடாது, சாப்பிடுகின்ற உணவையும் எப்படி அந்த உணவை நம்ம கையாளணும் என்ற ஒரு நீண்ட பட்டியலை அல்லாஹு தஆலா கொடுக்கிறான். சுருக்கமாக, ஹுர்ரிமத் அலைக்குமுல் மைத்தத்து, செத்தவைகள் உங்களுக்கு ஹராம். எந்த சூழலிலும் செத்த உணவுகளை சாப்பிட முடியாது, மீனை தவிர எந்த உணவையும் செத்த உணவுகளை, ஆடு மாடு கோழி என்ற எந்த பிராணிகளாக இருந்தாலும் செத்துவிட்டால் அதை சாப்பிட முடியாது. வத்தமு, இரத்தம் உங்களுக்கு ஹராம். நம்ம அறுக்கின்ற ஆடாக இருந்தாலும் அந்த ஆட்டிலிருந்து வரக்கூடிய இரத்தமாக இருந்தாலும் அந்த இரத்தம் ஹராம். வலஹ்முல் ஹின்சீரி, பன்றியின் இறைச்சி உங்களுக்கு ஹராம். வமா உஹில்லலி கைரில்லா பிஹி, அல்லாஹு தாலாவுடைய பெயர் சொல்லி அறுக்கப்படாதவைகள் உங்களுக்கு ஹராம் என்று அல்லாஹு தாலா பேசுகிறான். அதில் ஒரு சில வார்த்தைகளை சொல்றான். வல் முன்ஹனிகத்து, அடிபட்டு செத்தவை. ஒரு ஆடு பஸ்ஸுலையோ கார்லையோ அடிபட்டு செத்து போச்சுன்னு அடிபட்டு செத்தவை ஹராம். வல் மௌகூதத்து, மேலிருந்து கீழே விழுந்து செத்து போயிடுச்சுன்னு சொன்னா அது ஹராம். வல் முத்தரத்தியத்து, கழுத்து நெரிக்கப்பட்ட பிராணி, அந்த கோழியெல்லாம் கழுத்தை திருவுறதுன்னு சொல்லுவாங்க இல்லையா கிராமங்களில், அது மாதிரி கழுத்தை திருவி செத்தா அவைகள் ஹராம். வல் ஒன் நதீஹத்து, கொம்பால் முட்டப்பட்டு இறந்தவைகள் ஹராம் என்பதாக ஒரு நீண்ட பட்டியல் அல்லாஹு தஆலா கொடுக்கிறான். இப்போ இன்றைக்கு நாம பார்க்கின்ற அறிவியல் செய்தி, இந்த உணவு சார்ந்து அல்லாஹ் இவ்வளவு ஏன் பேசணும்?
விரும்பினதை சாப்பிட்டுக்கோன்னு சொல்லி எல்லாம் விட்டுற வேண்டியதானே. இது இது சாப்பிடலாம், இது இது சாப்பிடக்கூடாது. சாப்பிடக்கூடிய உணவுகளில் கூட பிராணிகளில் கூட இப்படி தான் அறுக்கப்பட்டிருக்கணும், இப்படி அறுக்கப்பட்டிருக்கக்கூடாது என்றாலும் அல்லாஹ் தஆலா பேசுவதற்கான காரணம் என்னன்னு சொன்னால் எல்லாமே மனிதர்களுக்கான பயன்கள் தான். இப்போ இதில் குறிப்பாக இரண்டு செய்திகளை நம்ம பார்க்கலாம். முதலாவது செத்தவை, அது எதுவாக இருந்தாலும் சரி, கோழி, ஆடு, மாடு எதுவாக இருந்தாலும் தானாக செத்து விட்டு அதை ஹராம், அதை சாப்பிடக்கூடாது. இரண்டாவது, எப்படி அறுக்கணும் என்ற ஒரு முறையும் இருக்கிறது. அந்த முறையில தான் அறுக்கப்படணும். நாம விரும்பிய மாதிரிலாம் அறுத்து சாப்பிட முடியாது. இந்த இரண்டு செய்திகளை அல்லாஹ் தஆலா குறிப்பாக இந்த வசனத்தில் பேசுகிறார். இன்ஷா அல்லாஹ் உரையோட இறுதியில இதுல என்ன அறிவியல் சார்ந்த தகவல் இருக்கிறது, இன்றைக்கு நவீன அறிவியல் இது சம்பந்தமாக நவீன அறிவியலுடைய நிலைப்பாடு என்ன என்று பார்க்கலாம். முதலாவது செத்தவை. செத்ததுல என்ன பிரச்சனைன்னு சொன்னா, இது ரசூலுல்லாஹ்வுடைய காலத்திலேயே இந்த பிரச்சனை வந்துச்சு. மக்கா காபிர்கள் கேட்டாங்க, நம்ம ஒரு ஆடு அறுத்தா சாப்பிடலாமான்னு கேட்டாங்க. சாப்பிடலாம் ரசூலுல்லாஹ் சொன்னாங்க. சரி, ஏற்கனவே செத்து போயிட்டான், அதை சாப்பிடலாமான்னு கேட்டாங்க. ரசூலுல்லாஹ் சாப்பிடக்கூடாதுன்னு சொன்னாங்க. அப்ப கேட்டாங்க, நீங்க கொன்னா சாப்பிடலாம், இறைவன் கொன்னா சாப்பிடக்கூடாதா? அவங்க கேள்வி கிட்டத்தட்ட ஒரு நியாயமா இருக்கிற மாதிரி, நீங்க அறுத்தா நீங்க சாப்பிடுவீங்க, அதே ஒரு ஆட்டையோ மாட்டையோ இறைவன் மரணத்தை கொடுத்தா நீங்க சாப்பிட மாட்டீங்களா என்ற கேள்வி வந்தது. இப்ப ரசூலுல்லாஹ் சொல்லிட்டாங்க, அப்படிலாம் இல்லப்பா, தெளிவாக இருக்கு, மையத் ஹராம். அதுக்கு ரசூலுல்லாஹ் ஒரு பதில் சொன்னாங்க, எதையும் நம்ம சாப்பிடக்கூடாதுன்னு அல்லாஹ் முடிவு செய்துட்டானோ அது அல்லாஹ் தஆலா மரணத்தை கொடுத்துட்றான். நமக்கு சாப்பிடக்கூடாது நல்லா ஒரு ஆட்டையோ கோழியோ முடிவு செஞ்சுட்டா அது அல்லாஹ் தஆலா தானா மரணத்தை கொடுத்துட்றான். நம்ம சாப்பிடணும்னு முடிவு செய்கின்ற பிராணியை அல்லாஹ் தஆலா மரணத்தை கொடுக்கறது இல்லை, நம்முடைய கைகளினால் அந்த மரணத்தை வழங்குகிறான் என்பதாக ரசூலுல்லாஹ் பேசுறாங்க. இப்ப இந்த மையத்துல என்ன அறிவியல்னு சொன்னா முக்கியமான செய்தி பிளட் சர்க்குலேஷன் சொல்லுவோம், இரத்த ஓட்டம். உயிரோடு இருக்கிற வரைக்கும் இந்த ரத்த ஓட்டம், இறந்துட்ட ரத்தம் ஓடாது. ஒரு ஆடு அறுக்கும் பொழுது ரத்தம் ஓடுது இல்லையா, துடிச்சு ரத்தம் வெளியே வருது இல்லையா? ஒரு ஆடு செத்த பிறகு ஒரு அரை மணி நேரம் கழிச்சு அறுத்தீங்கன்னு சொன்னா எவ்வளவு கிழிச்சாலும் ரத்தம் ஓடாது. உயிரோடு இருக்கும் போது வெளியே வந்த ரத்தம் இறந்த பிறகு ஏன் வரமாட்டேதுன்னு சொன்னா, ஒரு உயிர் இருக்கிற வரைக்கும் தான் பிளட் சர்க்குலேஷன், ரத்த ஓட்டம் இருக்கும். எப்போ உயிர் பிரிகிறதோ ரத்தம் அங்கங்க தேங்கிரும், ரத்தம் வெளியே வராது. நமக்கு பிரச்சனை அங்க ரத்தம், ரத்தத்துல நமக்கு அனுமதியே இல்லை. இன்னும் சொல்ல போனா இன்னைக்கு அறிவியல் பேசுகிறது, ரத்தத்துல தான் எல்லா விதமான கிருமிகளும் இருக்கிறது. ஒரு நல்ல இறைச்சிக்கு அடையாளம் ரத்தம் முழுமையாக வெளியேற்றப்பட்டுள்ளது. ஒரு இறைச்சியில ரத்தம் சேர்ந்து இருக்கு, இன்னொரு இறைச்சியில ரத்தம் முழுமையாக வெளியேற்றப்பட்டுடுச்சுன்னா சாப்பிடுவதற்கு தகுதியான இறைச்சி ரத்தம் வெளியேற்றப்பட்ட இறைச்சி தான். எந்த இறைச்சிகளில் ரத்தம் சேர்ந்துடுச்சோ அது அசுத்தமான இறைச்சி என்பதாக சொல்றாங்க. இன்னைக்கு உடம்புல நோய் இருக்குன்னா கூட ரத்த பிளட் டெஸ்ட் தானே எடுக்கிறாங்க. ஏதாவது ஒரு காய்ச்சலோ இல்லை மஞ்சள் காமாலை எதுவாக இருந்தாலும் பிளட் டெஸ்ட் எடுத்து பார்க்குறாங்க. பிளட்ல எந்த அளவுக்கு கிருமி இருக்கிறது என்பதை வச்சு தான் ரெண்டு, ஒன்று பிளட்டு, இன்னொன்று யூரின். பெரும்பாலும் இந்த ரெண்டை பார்ப்பாங்க.
நம்ம பிளட்டும் சாப்பிட்றதில்ல, யூரினும் சாப்பிட்றதில்ல. சில பேர் ரெண்டையுமே வச்சு அரசியல் செய்து ரெண்டையுமே சாப்பிட்டு கொண்டு இருக்கிறாங்க, குடித்து கொண்டு இருக்கிறாங்க. அது வேற. இப்போ இந்த பிளட் டெஸ்ட் எடுக்கிறதுக்கான காரணம் சொன்னா, கிருமிகள் அதிகமாக சர்க்குலேஷன் ஆகிறது இந்த ரத்தத்துல. எப்போ ஒரு பிராணி இறந்துருதோ அதற்கு பிறகு ரத்தம் தேங்கி விடுகிறது, அதனால் அது அசுத்தமாகி விடுகிறது. மனிதர்கள் சாப்பிடுவதற்கு தகுதியற்ற இறைச்சியாக அந்த இறைச்சி மாறிவிடுகிறது. இது மிக முக்கியமான ஒரு அறிவியல் இதில் இருக்கு. இரண்டாவது, ஹலால் முறையில் அறுக்கிறது. இந்த ஹலால் முறையில் அறுக்கிறதுன்னு என்ன? இன்னைக்கு ஹலால்ன்ற வார்த்தையே பல பேருக்கு அலர்ஜியா இருக்கு. ஹலால் அதாவது ஆடுகளை அறுக்கிறாங்க, துடி துடித்து அறுக்கிறத பார்த்து சந்தோஷப்பட்டுக்கிறாங்க என்பதாகலாம் பேசுறாங்களே. அடிப்படையில் ஹலால் முறை என்றால் என்ன? ஹலால் முறையில் உண்மையிலே அந்த பிராணிக்கு வேதனை இருக்கிறதா இல்லையா என்பதை நம்ம ஆய்வு செய்யணும். அறிவியலாளர்கள் சொல்றதை நம்ம கேட்கணும். எல்லாத்தையும் சொல்றதை நம்ம கேட்டுக்கொண்டு இருக்க முடியாது. பல பேர் பல பேர் சொல்ல பல செய்தி சொல்லுவான், 1000 பேர் 1000 விதமா பேசுவான். அதையெல்லாம் நம்முடைய காதுல வாங்கி கொள்ள முடியாது. அறிவியலாளர்கள், அறிவாளிகள், விஞ்ஞானிகள் என்ன சொல்றாங்களோ, மருத்துவர்கள் என்ன சொல்றாங்களோ அதை தான் கேட்கணும். அந்த அடிப்படையில் பார்க்கும் பொழுது ஹலால் முறையில் அறுக்கப்படும் பொழுதுதான் பிராணிக்கான வேதனைகள் ஆக குறைவாக இருக்கு. ரெண்டு செய்தி இந்த வசனத்துல நமக்கு முக்கியமான செய்தி. அதாவது ரத்தம் இறைச்சி தங்கிடக்கூடாது, அதுவும் மனிதனுக்கு கேடு. புரியுதா? இறைச்சியில ரத்தம் தங்கிடக்கூடாது, அந்த இறைச்சியை சாப்பிட்டால் நமக்கு கேடு. ரெண்டாவது, வலியுடைய உணர்வுகள், அதாவது பெயின் வைப்ரேஷன் சொல்லுவாங்க. இந்த வலியுடைய உணர்வுகள் கறியில இருந்துட்டாலும், இறைச்சியில இருந்துட்டாலும் அதுவும் நமக்கு பலவிதமான மனநோய்களுக்கு காரணமாக இருக்குன்னு சொல்றாங்க. அதான் அறுக்கும் பொழுது கடுமையான வலியை உணருது அந்த அந்த பிராணி. அந்த வலியுடைய வேதனை இருக்கிறது, வைப்ரேஷன் அங்கங்க இதுல போய் பிளாக் ஆயிரும், அந்த இறைச்சிகள்ல போய் பிளாக் ஆயிரும். அப்படி பிளாக் தடைபட்டுருச்சுன்னு சொன்னா அந்த இறைச்சி சாப்பிடுவதற்கு தகுதியற்ற இறைச்சியாக மாறிவிடுகிறது. நமக்கு ரெண்டு செய்தி, ஒன்று ரத்தமும் தங்கிடக்கூடாது, இன்னொன்று வலியுடைய அந்த வைப்ரேஷனும் அந்த ரத்தத்தை இறைச்சியில தங்கிடக்கூடாது. சரி, இப்ப ஹலால் முறையில் அறுக்கிறது என்றால் என்ன? ஹலால் முறையில் அறுப்பதனால என்ன ஃபாயிதா என்று கேட்டா, முதல் செய்தி கூர்மையான கத்தியை கொண்டு அறுக்கணும். நசீ ஷெரீஃபுடைய 4417வது ஹதீஸ் ரசூலுல்லாஹ் பேசுறாங்க, இதா தபஹத்தும் ஃபஹ்சினு தபஹ, நீங்கள் அறுக்கிறதாக இருந்தால் நல்ல முறையில் அறுங்க. நல்ல முறையில் அறுங்க என்று என்னன்னு கேட்ட சஹாபாக்கள் கேட்டபோது ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, கத்தி கூர்மையா இருக்கணும். படுக்க வச்சு கூர்மையான கத்தியை வந்து ஆட்டுடைய இல்ல பிராணியுடைய இந்த கழுத்து பகுதியை அறுக்கணும். முதலாவதாக உணவு குழாய் அறுக்கப்பட வேண்டும், மூச்சு குழாய் அறுக்கப்பட வேண்டும், சில நரம்புகள் வலி சார்ந்த வலியை கடத்தக்கூடிய நரம்புகள் அறுக்கப்பட வேண்டும். இந்த மூன்றுமே கண்டிப்பாக அறுக்கப்பட்டாதான் அது ஹலாலான முறையில். சரி, இப்படி அறுக்கப்படுவதனால என்ன ஃபாயிதான்னு சொன்னா, இன்னைக்கு நவீன அறிவியல் சொல்கிறது, அதிகபட்சம் அறுக்கின்ற அந்த 3 அல்லது 4 வினாடிகள் மட்டும்தான் பிராணி வலியை உணரும், அதற்கு பிறகு வலிக்காது. இன்னைக்கு ஹலால் முறையில் நம்ம படுக்க வச்சு பிஸ்மில்லாஹி அல்லாஹுன்னு சொல்லி கழுத்து பகுதியில உணவு குழாய், மூச்சு குழாய், வலி நரம்பு இது ரெண்டையுமே அறுக்கிறோம் இல்லையா? மேற்கத்தியர்கள் பலவிதமா வச்சிருக்கிறாங்க. கன்னை வச்சு சுடுவாங்க.
கன்னை வச்சு மண்டையில சுடுவாங்க, அதை மயக்கம் மட்டும் கீழே விழுந்துரும். இல்லை ஒரு பெரிய சுத்தியலை கொண்டு பிராணியுடைய தலையில அடிப்பாங்க, அது விழுந்துரும். இது மாதிரி மரணிக்கும் பொழுது அது துடிக்காது. நம்ம அறுக்கிற ஆடு மாடு துடிக்கும். இப்ப என்ன சொல்றாங்கன்னு சொன்னா, பாத்தீங்களா துடிக்குது, இதுதான் வேதனை வருது. ஆனா அங்க பாருங்க, கண்ணை கொண்டு சுட்டா அந்த ஆடோ மாடோ அப்படியே பிண மாதிரி மயக்கம் போட்டதில் அப்படியே கிடக்கு, இதுல வேதனை இல்லை, இதுல வேதனை இருக்கு என்பதாக சொல்கிறார்கள். ஆனா அறிவியலாளர்கள்ட்ட கேட்கும் பொழுது சொல்லப்படுது, இதுலதான் வேதனை குறைவு. அதாவது இதுல என்ன செய்தின்னு சொன்னா, கழுத்தை அறுக்கும் பொழுது அதாவது மூளை பகுதி இருக்கிறதே மயக்க நிலைக்கு போயிருது. மயக்க நிலைக்கு போன பிறகு தண்டுவடம் பாதுகாப்பா இருக்கு. இந்த தண்டுவடம் தான் ரத்தத்தை கேட்டுக்கிட்டே இருக்கு, இருதயத்திற்கான ரத்தத்தை கேட்டுக்கிட்டே இருக்கு. ரத்தத்தோட ஒரு பழக்கம் என்னன்னு சொன்னா, எப்பவுமே ரத்தம் ஓடிக்கிட்டே இருக்கணும். உடல்ல இருக்கக்கூடிய எல்லா பகுதியிலிருந்தும் இது இருதயத்துக்கு ரத்தம் வந்துகிட்டே இருக்கணும். எப்போ ரத்தம் தடைபடுகிறதோ அப்போ இருதயம் ரத்தத்தை கேட்கும். இருதயத்துக்கு இரத்தத்தை கொடுப்பதற்காக வேண்டி உடலில் இருக்கக்கூடிய எல்லா பகுதிகளும் இரத்தத்தை தள்ளுகிறது. அதுதான் அந்த வைப்ரேஷன். மாறாக வலியினால ஏற்பட்ட துடித்தல் அது கிடையாது. இந்த துடிக்கிறது என்பதனால இது வேதனையாக இருக்கு, இங்க துடிக்கலை என்பதனால வேதனை இல்லை என்பதாக கிடையாது. அடிப்படையில ஹலால் முறையில் அறுக்கும் பொழுதுதான் பிராணிக்கு வேதனை ஆக குறைவு இன்னும் சொல்லப்படுகிறது. ஒரு தாவரத்தை அறுக்கும் பொழுது, கட் பண்ணும் பொழுது அதுக்கு என்ன வேதனையோ அந்த வேதனையைத்தான் இந்த ஆடோ மாடோ உணர்கிறது. மாறாக இந்த மேற்கத்திய முறையில கண்ணை கொண்டு சுடுவதனாலோ தலையில வேகமா அடிப்பதனாலோ அது கடுமையான வேதனை உணர்கிறது என்பதாக சொல்லப்படுகிறது. 1992 ஜெர்மனியை சேர்ந்த ஷனோவர் பல்கலைக்கழகத்துடைய டிபார்ட்மெண்ட் ஆஃப் ஜுவாலஜி உயிரியல் துறையினுடைய தலைவர் டீன் சூல்ஜி என்பவர் ஒரு ஆராய்ச்சி செய்கிறார். சுருக்கமாக அந்த ஆய்வு என்ன சொல்றாருன்னு சொன்னா, நிறைய பிராணிகளை தேர்வு செய்கிறார். அந்த பிராணிகளை தலையில ஆபரேஷன் செஞ்சு இல்லை சில கருவிகளை பொருத்துகிறார். சில கருவிகளை பொருத்தி ஒரு கொஞ்ச நாளுக்கு அந்த ஆபரேஷன் வலி தீர்ற வரைக்கும் சரியாகிற வரைக்கும் இருந்த பிறகு அதற்கு பிறகு மொத்த பிராணிகளை இரண்டாக பிரிக்கிறார். நிறைய பிராணிகள் ஒரு 20 30 மாடுகள் ஆடுகள் என்றால் அதை இரண்டாக பிரித்து பாதி ஆடு மாடுகளை இஸ்லாமிய முறைப்படியாக இருப்பது ஹலால் முறையில, மீதி பாதி ஆடு மாடுகளை மேற்கத்திய முறையில கண்ணை கொண்டு சுடுவதோ அல்லது தலையில வேகமா அடிப்பதோ இது மாதிரி அடிச்சு மரணத்துக்கு பிறகு ECG EEG இரண்டையுமே பதிவு செய்கிறார். எலக்ட்ரோ கார்டியோகிராஃப் ECG சொல்றோம்ல, இருதயத்தை எடுக்கிறோம்ல, இதயத்துடைய நிலையை அறிவதற்காக வேண்டி உண்டானது ECG. EEG சொன்னா எலக்ட்ரோ எக்ஸ்ப்ளோகிராஃபி, அதாவது மூளையுடைய செயல்திறன், மூளையிலே உண்டான எலக்ட்ரிக்குடைய விசையை அறிவதற்காக வேண்டி EEG பயன்படுத்தப்படுது. இந்த ரெண்டையுமே முடிவு செஞ்சு இது ரெண்டையுடைய முடிவு அவருக்கு கிடைக்குது. ஹலால் முறையில் அறுக்கப்படுகின்ற இறைச்சிகள் அந்த ஆடு மாடுகள் இருக்கிறதே அதிகபட்சம் 2 அல்லது 3 வினாடிகள், நிமிடங்கள் இல்லை, 2 அல்லது 3 வினாடிகள் தான் வேதனையை சுவைக்கிறது. ஆனால் இந்த மேற்கத்திய முறையில் கொல்லப்படுகின்ற இந்த மிருகங்கள் பல நிமிடங்கள் இது வேதனையை சுவைக்கிறது. இது துடிக்குது, இது துடிக்கல, இது வலியினால துடிக்கல, இது ரத்தத்தை வெளியேற்றுவதற்காக வேண்டி துடிக்கிறது. மாறாக இது கடுமையான வேதனையை சுவைக்கிறது. இந்த மேற்கத்திய முறையில் அறுக்கப்படுகின்ற பிராணிகள் கடுமையான வேதனையை சுவைக்கிறது என்பதை உணர்கிறது என்பதாக அந்த EEG ரிப்போர்ட்டை சப்மிட் பண்றார். சப்மிட் பண்ணி கடைசியில் சொல்றாரு, ஹலால் முறையில் அறுக்கப்படுகின்ற பிராணிகளுக்கு தான் ஆக வேதனை குறைவு என்ற வேதனை சார்ந்த ஒரு செய்தியை சொல்றாரு. இரண்டாவது செய்தி, இதுல ரத்தம் தேங்குவதில்லை, இதுல ரத்தம் தேங்குகிறது. இது ரத்தம் தேங்காதனால மனிதர்கள் சாப்பிடுவதற்கான இறைச்சியாக இந்த ஹலால் முறையில் அறுக்கப்பட்ட பிராணியின் இறைச்சி தான் மனிதர்கள் சாப்பிடுவதற்கான இறைச்சியாக இருக்கிறது. இதுல உண்டான கிருமிகள் மனிதனுக்கு பயங்கரமான நோய்களுக்கு ஏற்படுத்தக்கூடிய, மனிதன் சாப்பிடுவதற்கு அருகதையற்ற இறைச்சியாக இந்த இறைச்சி மாறிவிடுகிறது என்பதாக சொல்கிறார். அதுக்கு ரத்தத்தை வெளியேற்றாம உயிரோ, அதாவது கண்ணை கொண்டோ மண்டையில அடிச்சு சாவடிச்ச பிறகு அறுத்து உரிக்கிறதுனால ரத்தம் வெளியே வராது. இந்த இறைச்சிகள் சாப்பிடுவதற்கு தகுதியற்ற இறைச்சிகளாக மாறிவிடுகிறது. இந்த ஹலால் முறையில் அறுக்கப்பட்ட இறைச்சிகள் தான் சாப்பிடுவதற்கு தகுதியான இறைச்சிகளாக ஆகிறது என்பதாக தன்னுடைய ஆய்வை பதிவு செய்கிறார். கண்ணியமான சகோதர பெருமக்களே, இன்னைக்கு ஹலால் சம்பந்தமாக நிறைய ஒரு பக்கம் அரசியல் நடைபெற்று கொண்டு இருக்கிறது. இதுல குர்ஆனிய ரீதியான ஏராளமான அறிவியல் பலன்கள் இருக்கிறது. நம்ம இப்படிதான் ஈமான் கொள்ளணும். அல்லாஹ் எதை நமக்கு அனுமதித்திருக்கிறானோ நிச்சயமாக அதுல எந்த கேடும் இருக்காது. மனித சமூகத்திற்கு நிச்சயமாக பலனாக மட்டுமே இருக்க முடியும் என்பதை உணர்த்துவதுதான் இது போன்ற வசனங்களுடைய வெளிப்பாடாக இருக்கிறது. கண்ணியமான சகோதர பெருமக்களே, அந்த அடிப்படையில குர்ஆனும் குர்ஆன் சார்ந்த அறிவியலும் நமக்கு நிறைய செய்திகளை பதிவு செய்கிறது. இது குர்ஆனை ஆய்வு செய்யக்கூடிய, குர்ஆனை படிக்கக்கூடிய, குர்ஆனை விளங்கக்கூடிய நல்ல தௌஃபீக்கை வல்ல இறைவன் நம் அனைவருக்கும் தந்து இந்த உலகத்திலும் நாளை மறுமையிலும் அல்லாஹு தாலாவுடைய ரிலா என்கின்ற பொருத்தத்தை பெறுகின்ற நன்மக்களாக நம் அனைவரையும் ஆக்கி நல்லொரு புரிவானாக. வாஹிரத் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.